வணக்கம். ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்று 3 ஆண்டுகள் முடிவுற்றன. 2021ஆம் ஆண்டு பதவியேற்று 3 ஆண்டுகள் முடிவுற்ற பிறகு பலவிதமான ஸ்டாக் டேக்கிங் எனப்படும் பல விஷயங்கள் இப்போ அலசப்படுகின்றன. அதில் நிறை குறைகள் அலசப்படுகின்றன. இந்த வேளையில் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு காணொலியில் பல விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு ஸ்டாலின் பதவியேற்ற பின் நடந்த நிறைகளையும் குறைகளையும் பல எச்சரிக்கைகளையும் விடுத்திருக்கிறார். இந்த காணொலியில் அவற்றை காண்போம்.
3 வருஷத்தில் சாதனைகள்னு ஃபைன், மறுக்கல, யாரும் மறுக்கல. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, நலத்திட்ட உதவிகள் போயிருக்குது. இந்த மாதிரி வந்து பல விஷயங்களை சொல்ல முடியும். அதே நேரத்தில் காலை சிற்றுண்டி இன்னும் பாராட்ட வேண்டிய விஷயம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இல்லை, காலை சிற்றுண்டி உணவு,
அதே மாதிரி வந்து இந்த மகளிருக்கான இந்த பேருந்துகளில் போகிறதுன்றதுலாம் ஓரளவு வந்து அது பலன் கொடுத்துருக்கிறது என்பது உண்மை. இந்த நான் முதல்வன் ஸ்கீம் மாதிரியான இஷ்யூஸில் வந்து பலர் பலனடைந்திருக்கிறார்கள் என்பதும் உண்மை. ஊழல் ஒழிப்புனாங்க. நான் பழைய மந்திரிங்க மேலே வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். யார்? எடப்பாடி பீரியடில் இருந்த அரசாங்கத்தில் 13 மந்திரிகள் மீது, including Edappadi Palaniswami and O Panneerselvam, CM and deputy CM, ரெண்டு முறை எதிர்கட்சியாக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைய எதிர்கட்சி தலைவர் மு.க.
Edappadi,
ஸ்டாலின், அன்றைய ஆளுநர் இவர்கிட்ட போய், அவர் பேருனா பன்வாரிலால் புரோஹித், அவர்கிட்ட போய் 2020 டிசம்பர், 2021 ஜனவரி 2 முறை மனுக்களை கொடுத்தாங்க.
பன்வாரிலால் புரோஹித்.
நடவடிக்கை எடுக்கணும் யார் இந்த 13 மந்திரிங்க மேலே, வலுமுனஸ் டாக்குமெண்ட்ஸோட ஏகப்பட்ட ஆதாரங்களுடன் இந்த எடப்பாடி, ஓபிஎஸ், கேசி வீரமணி, தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர், இந்த மாதிரி வந்து ஒரு 13 மந்திரிங்க மேலே போய் கொண்டு போய் கொடுத்தாங்க. பொறுத்த வரைக்கும் 2006 திமுக மேனிஃபெஸ்டோ, அந்த மேனிஃபெஸ்டோ தான் கதாநாயகன் ப. சிதம்பரம் சொன்னார். அசம்பிளி எலெக்ஷனில் காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து நின்ன எலெக்ஷன், கலர் டிவி கொடுத்தாரு கலைஞர், இலவச கலர் டிவி. அந்த மேனிஃபெஸ்டோ பற்றி ப. சிதம்பரம் சொல்லும்போது இந்த தேர்தலின் கதாநாயகன் இந்த தேர்தல் அறிக்கை தான் சொன்னார். டிஎம்கேவோட பாலிடிக்ஸில் அவங்களோட மேனிஃபெஸ்டோஸ்க்கு ஒரு முக்கியமான ரோல் உண்டு. அவங்களோட ப்ராமிசஸ்ல அவங்க நிறைவேற்றாதது முக்கியமானதாக இருக்குது. அதே மாதிரி ஊழல் எடுத்து ப்ராமிஸ் பண்ணது இருக்கு இல்லையா, 2 தடவையும் கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா இவங்களோட அந்த புகார் பட்டியல் இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் இது வரைக்கும் எத்தனை மந்திரிங்க மேலே அதிமுகவில் 5 வருஷம் பதவியில் இருந்து தமிழ்நாட்டை கொள்ளையடித்தவர்கள் என்று திமுகவால் வர்ணிக்கப்பட்ட எத்தனை அதிமுக அமைச்சர்கள் மீது இவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்க மேலெல்லாம் ரெய்டு நடந்தது. I think ஒரு மந்திரியோ 2 மந்திரியோ அவங்க மேலே மட்டும்தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேலுமணி மேலேயோ தங்கமணி மேலேயோ எந்த விதமான சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணல.
இல்லை, ஒரு
அதான் நான் சொன்னேன், 2 தடவை கவர்னர்கிட்ட இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட், நூற்றுக்கணக்கான இந்த 3 வருஷத்துல எத்தனை மந்திரிங்க மேலே, முன்னாள் மந்திரிகள் மீது ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா, எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே ரெய்டு, தங்கமணி மேலே ரெய்டு, காமராஜ் மேலே ரெய்டு, இவர் வேலுமணி மேலே ரெய்டு, இவ்வளோதான். இந்த சி விஜயபாஸ்கர் மேலே இவ்வளோதான். 2 விஷயம் யாரோ ஒரு மந்திரியை தவிர யார் மேலேயும் சார்ஜ் ஷீட் போடலை. இத்தனைக்கும் வேலுமணி வந்து ரொம்ப அதிகமாக பணம் சம்பாதிச்சவன்னு இவங்க தான் அடிக்கடி சொல்லுவாங்க. வேலுமணி அடுத்த தடவை ஜெயிச்சு வந்தார்னா தொண்டாமுத்த தனி ரிப்பப்ளிக் ஆகும்லாம் ஜோக்காலாம் பேசினாங்க அந்த காலத்தில், திமுககாரங்களே பேசினாங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லை, சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகல. ஓபிஎஸ் அண்ட் இபிஎஸ் மேலே ரெய்டு கூட நடக்கல. ஆனால் அவங்க மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி நீங்கள் கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தீங்க.
குறிப்பாக கொடநாடு.
கொடநாடு கிரிமினல் கேஸு, கொலை வழக்கு, அதுலேயும் எந்த முன்னேற்றமும் இல்லை. நாங்கள் அதை செஞ்சு கொடுப்போம், இதை செஞ்சு கொடுப்போம், அனைத்து மகளிருக்குமான உரிமை தொகை, பெட்ரோல் டீசல் விலை, கேஸை குறைப்போனது, நகைக்கடன் ரத்து, குறிப்பாக இது எல்லாத்தையும் விட முக்கியமானது கல்வி கடன் ரத்து. ரொம்ப பேர் அதை நம்பி வாக்களிச்சுட்டு இன்றைக்கு வந்து ஏமாற்றமாக அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த அரசு கைவிட்டிருக்கிறது என்பது உண்மை. நான் மக்கள் நலன் சார்ந்து தான் சொல்கிறேன் இதை. ஒன்று. ரெண்டாவது, பொலிட்டிக்கலாக எந்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தீங்களோ, ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆக வரையில் என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் கிட்டத்தட்ட வந்து நான் பத்திரிகையாளனாக ஒரு 35 ஆண்டுகளாக பார்க்குறேன். அதுக்கு முன்னால் சில ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 இயர்ஸில் 80ஸோட மத்திய காலத்தில் 84லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் செயலிழந்து போய் டைரக்ஷன் இல்லாமல் கச்சாமச்சான்னு பேசிக்கிட்டு, அதாவது they are ஸ்ட்ரேயிங்வாங்க, ஸ்ட்ரேயிங் அவேன்வாங்க, அதாவது வந்து பல விதங்களில் பிரிஞ்சு போய் ஆளும் கட்சியை கேள்வி கேட்க வேண்டிய தங்களுடைய அந்த பெரும் பணியை, கடமையை கோட்டை விட்டு விட்டு தங்களுடைய குறுகிய நலன்களுக்காக திசை அறியாமல் ஒவ்வொரு திசை பக்கமும் அவர்கள் திரும்பி, அதாவது இலக்கறியாமல் திசைக்கு ஒருவராக பிரிந்து கிடக்கிறார்கள். அந்த யூடியூபர்ஸும் அந்த சோஷியல் மீடியாவில் பேசுகிறவங்களும் நிறையா பொய் பேசுகிறாங்கன்றது உண்மை. ஆனால் அவங்க பேசுறது எல்லாமே பொய் கிடையாது. அவங்க பேசுறதுல இருக்க ஒரு 10% உண்மை இருக்குது. அதை கூட இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, எஸ்பெஷலி நீ வந்து இப்போ ஆளும் கட்சியின் தவறுகளை சுட்டி காட்டினா தான் நீ மீடியா. மீடியான்றதா பர்மனன்ட் அப்போசிஷனுங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. நிரந்தரமான எதிர்கட்சி என்பது மீடியா தான். கேள்வி கேட்கறது தான் உன் வேலை. ஏன்னா எந்த கவர்மெண்ட்லையும் தேனும் பாலும் ஓடாது. மாறா தலைகீழ போய் ஆட்சியாளர்களை சொரிஞ்சு விடுறது தான் உன் வேலைன்னா தன்னோட நம்பகத்தன்மையை மீடியா இழக்குது.
பல நிறைகளையும் குறைகளையும் கூறியிருக்கும் அவர் ஊடகம் எவ்வாறு குரல் வலை நெருக்கப்படுகிறது என்கின்ற போன்ற ஒரு கருத்தை.